சுவாமிமலை முருகன் திருக்கதை. சுவாமிமலை, சுவாமிமலை என்பது தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஆறுபடை வீடுகளில் ஒன்றாகும். இங்கு முருகப்பெருமான் சுவாமி ஆகி சிவபெருமானுக்கே ஞானம் போதித்தார் என்ற புனித சம்பவம் நடைபெற்றதால் இந்த இடத்திற்கு சுவாமி மலை என்ற பெயர் ஏற்பட்டது.
முக்கியமான திருக்கதை.
பிரமஹத்தி தோஷம். சூரபத்மன் என்ற அசுரனை முருகன் போர் செய்து வீழ்த்தினார்.
அதனால் இவர் ஒரு பிரமத்தி தோஷம், பிரமனை வதைத்த பாவம் போன்றது பெற்றார்.
இதை தீர்க்க சிவபெருமானிடம் ஞானம் பெற வேண்டியது அவசியமாகிறது. சிவனுக்கு ஞானம் போதித்த சிறுவன் சிவபெருமான்தான் மகனிடம் ஞானத்தை கேட்க விரும்புகிறார். அதற்காக முருகன் ஒரு குருவாக நடித்து சிவபெருமானை மாணவனாக உட்கார வைத்து பிரணவ மந்திரத்தின் ரகசியத்தை, ஓம் என்ற மந்திரத்தின் அர்த்தம், போதிக்கிறார். சுவாமி ஆன சுவாமி. இந்த தெய்வீக சம்பவத்தில் முருகனே சுவாமி, ஆசான் ஆகிறார். சிவனே சிஷ்யன், மாணவன் ஆகிறார். அதனால் இந்த மலை சுவாமிமலை என்று அழைக்கப்படுகிறது. சிறப்பு. சுவாமி மலையில் முருகன் சிலை சிறுவன் வடிவில் கிழக்கு நோக்கி வலப்புறம் பார்த்து இருக்கிறார். ஏனெனில் அவர் மாணவனாக உட்கார்ந்த சிவபெருமானுக்கே பாடம் போதிக்கிறார்.
இது ஒரு அபூர்வமாகும். ஏனெனில் பொதுவாக தந்தை மகனுக்கு ஞானம் போதிப்பார். ஆனால் இங்கு மகனே தந்தைக்கு ஞானம் அளிக்கிறார். சுவாமிமலை முருகன் கோவில்
ஆறுபடை வீடுகளில் நான்காவது ஸ்தலம். காவிரிக்கரை அருகில் அமைந்துள்ளது. அறுபதுக்கும் மேற்பட்ட படிகள் உள்ளன. ஒவ்வொரு படியிலும் ஒரு தமிழ் எழுத்து என்ற முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. சுவாமிமலை முருகனின் முக்கிய பக்தி பக்கம். இவரை வணங்குவதால் ஞானம், புத்திசாலித்தனம், கல்வி முன்னேற்றம் மற்றும் ஆன்மீக மேன்மை பெறலாம் என்று நம்பப்படுகிறது.